நீ ஆனா பெண்ணா?
நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
ஏன் ஏன்
நான் உடம்புல இருப்பேன், நான் போக மாட்டேன்.
நான் என்ன சொன்னா, நீ இருந்த 10 வருஷமா இருந்துக்க, ஆனா பெண்ணா உன் பேரை சொல்லிட்டு இருக்கு, அப்படித்தானா?
அப்படி கிடையாது.
ஆனா பெண்ணா நீங்க சொல்லுங்க. ஆனா பெண்ணா?
நான் பொண்ணு.
பொண்ணு பேரு? பேர் என்ன? பேர் என்னன்னு கேட்டேன்.
சொல்லிடு சொல்லிடு.
பேரு துர்கா.
துர்கா. நீ சாகும்போது வயசு என்னமா இருக்கும்?
நான் சாகும்போது 18 வயசு.
18 வயசுல எதுக்குமா செத்த நீ?
என்னை ஒருத்தன் விரும்பினா.
விரும்பினானா?
ஆமாம், அவன் செத்து போயிட்டான்.
சரி, செத்து போயிட்டானா? எதுக்கு செத்தாவன்? உன்னை விரும்பின.
சாவலை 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 சாவலை.
ஆ ஆ ஆ சரி, அவன் விட்டுட்டு
இவன் உயிர் வேணும் எனக்கு. இவன் என்னை கொல்றான், இவன் என்னை கொல்றான், இவன் கொல்றான், இவன் என்னை கொல்றான், இவன் என்னை கொல்றான், இவன் என்னை கொல்றான், இவன் என்னை கொல்றான்.
ஏய் உன் உயிர் வேணுமா கொடுப்போமா? என்ன இருக்கு உடம்புல? உடம்புல ஒன்றும் இல்லை. இங்கே வேகப்பட்டு என்ன பண்ணுறது? வீட்டில் உதவுக்கிற உனக்கு தான் தெரியும், எனக்கா தெரியும். சரி பரவாயில்ல, இருக்கட்டும். இங்கே பேட்டக்கூடாது, யாருக்கு லைஃப்ல பேட்டக்கூடாது, சரியா? வீட்டில் வந்து மாற்றி போட்டுறீங்க. சரி, இங்கே பாரு, என்ன பார், எனக்கு உனக்கு தான் பிரச்சனை. அங்கே இப்போ ஆற்ற வேலை இங்கே இருக்கக்கூடாது, சரியா? நீ எப்படி 18 வயசுல எப்படி செத்த?
பட்டமடையால வயசுக்கு வந்தா, வயசுக்கு வந்தேன்.
ஆ ஆ
கம்மாய்க்கு வயசுக்கு வந்த போது நான்
கம்மாக்குள்ள யார் வயசுக்கு வந்தது?
இவன் வந்தா.
ஓ, இவ கம்மாக்குள்ள வயசுக்கு வந்துட்டாளா?
ஆமாம் ஆமாம்,
அதனால ரத்த வாடைக்கு வந்துட்டிய. ஓ, எந்த கம்மா? எந்த ஊர் கம்மா?
பட்டமடையால.
அப்படியா?
எல்லாம். ஆமாம்,
சரி, நீ எப்படி செத்த? நீ வந்த நீ எப்படி செத்த அப்படின்னு சொல்லு.
என்ன ஒருத்தன் விட்டுட்டு போயிட்டான்.
விட்டுட்டு போயிட்டானா?
ஆமாம், அதனால நான் மருந்து குடிச்சிட்டேன், மருந்து குடிச்சிட்டேன்.
அதனால நீ எப்படி செத்த? என்ன மருந்து? என்ன மருந்து?
இது எலி மருந்து, இது மருந்து குடிச்சிட்டேன், இது பூச்சி மருந்து குடிச்சிட்டேன்.
எந்த மருந்து குடிச்சு அங்கனே செத்தியா? அங்கே செத்த?
வீட்டிலே செத்துட்டேன்.
அப்புறம் கம்மா இருக்கு நீ போன?
கம்மாக்காரங்க வயசுக்கு வந்தா, இவ வந்தா, அவ உடம்புல வந்து வந்தா.
யார் வயசுக்கு வந்தது? சரி, எத்தனை வயசுல வயசுக்கு வந்துச்சு? எத்தனை வயசுல வயசுக்கு வந்துச்சு?
13 வயசுல வந்தா.
13 வயசுல வந்துருச்சா?
ஆமாம் ஆமாம், அப்பயே வந்து அணைஞ்சிட்டேன்.
அப்பவே நீ வந்துட்டியா? சரி, அப்போ வந்தல்ல, அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ண இருந்துச்சா?
ஆமாம் ஆமாம், அப்பயே இருந்துச்சு, என் உடம்புல இருந்துச்சு. ஆமாம், உடம்புல இருந்தேன்.
கல்யாணம் பண்ணி உன்னை என்ன தொந்தரவு பண்ணா? என்ன தொந்தரவு பண்ணா உன்னைய? நீ என்ன தொந்தரவு பண்ண வேணா?
என்னை அவன் எந்த தொந்தரவும் பண்ணலை, எந்த தொந்தரவும் பண்ணலை, எந்த தொந்தரவும் யாரும் பண்ணலை.
ஆ, யாரை பண்ணலை? இந்த பிள்ளைய பண்ணலை, அவனையும் பண்ணலை.
ஆமாம் ஆமாம்,
அப்போ தொந்தரவு பண்ணுற யாரு?
எனக்கு அவன் தான் தொந்தரவு பண்ணுறான்.
ஏய், அவன் மனுஷன், நீ பேய். யார் தொந்தரவு பண்ணுவான்?
அவன் மனுஷன் கிடையாது, அவன் மனுஷன் கிடையாது.
யாரு? அப்போ என்ன சொல்லு எனக்கு?
எனக்கு பூ வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான், மீன் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான், எனக்கு எனக்கு வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான், பூ வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான்.
போச்சுடா. யாருக்கு மீன்? இந்த பிள்ளைக்கா? அந்த புள்ள மேலே இருக்காளுக்கா? ஏன்டா மீனெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் பூ வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறா? காரில் ரெண்டு உனக்கு பார்த்துக்க. 18 வயசு புள்ள தானே, கொடுத்து வச்சு மகாராஜா கருப்பு. ஏன் பூ வாங்கி மீன் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறேன்? இங்கே வா, கட்டினவளுக்கே வாங்கி கொடுக்க முடியல அவன் சூழ்நிலை. உனக்கு பேய்க்கு எப்படி வாங்கி கொடுப்பாங்க?
எனக்கு வாங்கி கொடுக்கணும், வாங்கி கொடுத்தா தான் போவேன் நான்.
எப்ப?
எனக்கு பூனா பிடிக்கும்.
அப்படியா?
ஆமாம், எனக்கு பூனா ரொம்ப பிடிக்கும்.
சரி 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 தரேன். எத்தனை முழம் பூ?
ஆமாம், எனக்கு பூ மல்லிகைப்பூ வேணும், நிறையா வேணும்.
என்ன பூ வேணும்? மல்லிகை எத்தனை முழம் வேணும்?
எனக்கு நான் 2-3 முழம் வேணும், நிறையா தலையில் 2 முழம் வேணும்.
கரெக்டாக சொல்லு. 2 முழமா ஒரு முழமா? 2 முழம் மல்லிகைப்பூ. வேற என்ன வேணும்? கேள் தர்றேன். வேற என்ன வேணும்?
எனக்கு மீன் பதிலாக சாராயம் வேணும் கொஞ்சோண்டு குடிக்கணும்.
மீன் வேணுமா வேண்டாமா? வறுத்த மீனா, குழம்பு வச்ச மீனா, அவிச்ச மீனா, செத்து போன மீனா, என்ன மீன் வேணும் உனக்கு? கேளுமா, நான் தர்றேன். உனக்கு என்ன மீன் வேணும்?
நான் குளத்துல மீன் தான் அவள் பிடிச்சா, அதனால் மீன் தான் வேணும் எனக்கு.
நான் மீன்னா நான் பிடிக்கிட்ட அந்த கதையில எனக்கு வேண்டாம். உனக்கு வறுத்து தரணுமா மீன், குழம்பு வச்சு தரணுமா?
எனக்கு குழம்பு வச்ச மீன் வேணும்.
குழம்பு வச்ச மீன். வேற என்ன வேணும்? மீன் கொடுத்தணும். வேற என்ன வேணும்?
எனக்கு பூ தான் வேணும்.
பூவு மீன். வேற என்ன வேணும்?
ஆமாம், வேறு எதுவும் வேணாம்.
இல்லை சரக்கு மாதிரி கேட்ட மாதிரி இருந்துச்சு. எப்படி சரக்கு? நீ பொம்பளை பிள்ளைக்கு எப்படி சரக்கு கேட்கறது?
சரக்கு வேணாம், சரக்கு வேணாம்.
அப்படி சொல்லு. வேற யாரும் உன் கூட அணைஞ்சு வந்திருக்காங்களா? வேற யாரும் வந்திருக்காங்களா?
ஆமாம் ஆமாம்.
யாரு? சரி, உனக்கு உன் பேரை சொல்லு திரும்ப. எனக்கு அப்பா மயக்க மருதி. பேர் என்ன? பேர் சொல்லு. பேர் என்ன?
துர்க்கா.
துர்க்காவுக்கு வந்து பூ 2 முழம் உன் குழந்தையாவுக்கு வாங்கிக்க. மீன் குழம்பு மீன் வாங்கிக்க. அடுத்து இதை வந்து என்ன தருவேன்னா பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு தருவேன். நல்லா ஆவேசமாக ஆடும். அன்னைக்கு மக்கள் மத்தியில் வாங்கிட்டு நீ போயிடணும், சரியா? அடுத்து நீ ஒதுங்கி நின்று பௌர்ணமிக்கு வந்து பேசிக்குமா. என்னை பிடிச்சிருக்கா உனக்கு? என்னை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? என்ன நீ பிடிச்சிருக்குங்கிற? உன்னை போச்சரே எப்படி பிடிச்சிருக்குங்கிற? பிடிச்சிருக்கா? சரி, பரவாயில்ல பரவாயில்ல. அவனை பிடிச்சிருக்கா? அவனை பிடிச்சிருக்கா? உன்னை பிடிக்காதடா யாருக்கு எந்த தெய்வம் உன்னை பிடிக்காது. அப்படியே லிஸ்ட் நீ ஒதுக்கப்பட்டவன். சரி பரவாயில்ல இருக்கட்டும். துர்கா, உனக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு இரவுல மீன் குழம்பு பூவும் கொடுத்துட்றேன். அதை வாங்கிக்கிட்டு நீ நேரம் எங்கேயே போகணும், உன் சுடுகாட்டுக்கு போயிடுறியா?
போயிடுறேன் போயிடுறேன்
9 வருஷம் போகாமல் என்ன பண்ண நீ?
போயிடுறேன்.
எல்லாத்தையும் ஏமாத்திட்டு வந்துட்டியா?
இல்லை, இவள் என்னோட உடம்புல இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆசைப்பட்டியா?
ஆமாம்,
இனிமே என்ன மாரி ஆசைப்பட்டு இருந்துருவியா?
இருக்க மாட்டேன், போகிறேன்.
இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன். சரி ரைட்டு போயிடுறேன். தொந்தரவு பயங்கரமான தொந்தரவு பண்ண. என்ன தொந்தரவு பண்ண நீ சொல்லு. அந்த அருமை என்னென்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளை மேல இருந்து சொல்லியா துர்கா?
என் உடம்புல இன்னொருத்தன் அணைஞ்சிருக்கிறான்.
அணைஞ்சிருக்கானா?
ஆமாம், நடு.
ஓஹோ, சரி அவன்கிட்ட பேசிடுவோமா? சரி நீ ஒதுங்கிக்க, பௌர்ணமி கூப்பிட வாங்கிக்கலாம். அடுத்த ஆள் வாடா, இறங்கி வா. அப்படி ஒன்றை கொடுங்க. வரிசையா மாப்பிள்ளையில கூப்பிடுவோம். மாப்பிள்ளை வந்தா
மாப்பிள்ளைக்கு கொடுக்கணும்ல.
உனக்கு தானே மாப்பிள்ளை?
எனக்கு மாப்பிள்ளை வரட்டு மாப்பிள்ளை.
ஆமா, கொஞ்சம் பேசாம இருக்கியா இல்லை உதா உடையா? நீ ட்ரௌசர் கழட்டு பண்ண பேசாம இருக்கணும்.
ஆமாம்
வேற நான் பார்க்குற நான் பார்க்க நீ தான் 10 வருஷம் பண்ணி பழப்பிய தூக்கி போட்டு அடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ண நீ இல்லாம இருக்கணும். அங்கே முறைக்க கூட நம்ம ரெண்டு பேரும் தான் பேசுவோம். அவன் போயிட்டு போறாங்க அவனுக்கு திட்டி அவனை
ஆமாம், அதான் அங்கே அங்கே பார்க்கக்கூடாது, இங்கே தான் பார்க்கணும்.
அவன் ஆசைப்பட்டது கொடுக்க மாட்டேங்கிறான்.
திட்டணுமா?
அவன் ஆசைப்பட்டது கொடுக்க மாட்டேங்கிறான்.
நல்லா திட்டு அவனை திட்டு, மானகட்டமா திட்டு, திட்டு அவனை திட்டு, நல்லா திட்டு அவனை திட்டு.
அவன் ஆசைப்பட்டது எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான். சொன்னாலும் திட்டுவேன்,
இப்போ திட்டு, இப்போ திட்டு, எனக்கு முன்னாடி திட்டு, அப்பதான் எனக்கு சந்தோஷம். திட்டு.
நீ சாகுறத கம்நாட்டி, செத்து போடா, நீ செத்து போடா, நான் நிம்மதியாக உடம்புல இருந்து அணைஞ்சு இருந்துக்குவேன்.
அவ்வளோதானே என்ன இருக்கா? அவன் செத்து போயிடுறான், இதை விட்டு பிள்ளைகளை யார் பார்க்குறது? அதை சொல்லு. அவன் செத்து போறான் ரைட்டு, உன் பேச்சுக்கோ ஒத்து வருவான். அந்த பிள்ளைகளை யார் பார்க்குறது? நீ செத்து போயிட்டு வாழ பிடிக்காம வந்துவிட்டு இன்னொருத்த குடும்பத்தை அழிக்க நீ வந்திருக்கே, நியாயமா அது? அதெல்லாம் பேசக்கூடாது. எனக்கு முன்னாடி நான் பௌர்ணமிக்கு தருவேன், விலகி போயிடணும். உடம்புல அடுத்த யார் இருக்கா? அடிவாடா அடிவாடா பேசாமா, அடிவாடா மடிவாடா வையாரமா, அடிவாடா மடிவாடா யார் பார்த்துருக்கானா பெண்ணா?
ஆணு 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 ஆணு.
பேர் என்னப்பா? இவன் தான் ரொம்ப பேச வேண்டியிருக்கு.
பிரபு பிரபு.
பிரபு எந்த ஊர்ல உனக்கு பிரபு?
நான் பிராந்தனி.
பிராந்தனி. அது எங்க பாருக்கு பிராந்தனி? பரவாயில்ல, பொண்ணு எடுத்த ஊர்ல இருந்து உன் மச்சான் வந்திருக்கானா? மச்சான் தான் வந்தாலும் பாருங்க. சரி, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
இந்த பிள்ளை ஒரு நாள் நடந்து வந்தா கம்மாக்கரையில் நடந்து போனா
எங்கே நடந்து வச்சு? சரி, உனக்கு என்ன முறை வேணும்? இந்த புள்ள மேல ஏன் வந்தா சொல்லு பாப்போம்.
முறையெல்லாம் இல்லை. எனக்கு இவ்வளோ பார்த்தோன்னே உடம்புல வந்து அணைஞ்சிட்டேன்.
புடிச்சு போச்சோ?
பிடிச்சி போச்சு, பிடிச்சி போச்சு.
நீ வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
மடையில செத்தேன், மடையில செத்தேன்.
மடையில சத்தியா?
ஆமாம் ஆமாம்.
சாம்பு என்ன வயசுல தங்கம்?
சாவ கல்யாணம் பண்ணுற வயசு நான் செத்தது.
ஓ, நீ சிறு வயசு தானா?
ஆ இல்லை, எனக்கு 30 வயசு இருக்கு நான் சாகும்போது.
30 வயசு, 30 வயசு கல்யாணம் பண்ணா நீ கவலை இருந்திருப்ப. சரி பரவாயில்ல இருக்கட்டும். சரி, நீ இந்த புள்ள மேல வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
இப்போதான் ஆச்சு.
எப்ப? இப்ப நான் நேத்தா இன்னைக்கா?
இப்போதான்
டேய், 3 வருஷமா அந்த புள்ள மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
3 வருஷம் ஆச்சு. உடம்புல வந்து அணைஞ்சிக்கிட்டே,
அணைஞ்சு என்ன பண்ண?
உடம்புல வந்து அணைஞ்சிக்கிட்டேன்.
அணைஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண?
அவன் குடிக்கிற சாராயம் வேணும், அவன் குடிக்கிற சாராயம்.
யார் குடிக்கிற சாராயம்? நீ சாராயம் குடிப்பியா? நல்லா வேண்டாப்பா. அது சரி, சாராயம் குடிப்பானா?
ஆமாம் ஆமாம், குடிப்பான்.
நல்லா குடிப்பானா? சரி, சாராயம் குடிச்சிருக்கியா அந்த உடம்புல இருந்து? நீ குடிக்கல.
குடிக்கலை.
இப்போ என்ன எத்தனை பாட்டில் வேணும் உனக்கு?
ஒரு பாட்டில் வேணும்.
ஒரு பாட்டில். வேற என்ன வேணும்? இல்லை சாராய கேசா வருது, வேற என்ன வேணும்? சரி, சாராயம் கொடுத்துட்றேன். இந்த புள்ள உடம்புல இருந்து நீ என்ன தொந்தரவு கொடுத்தா மட்டும் சொல்லு. சொல்லு. ஏய், டக்குன்னு சொல்லு, என்ன தொந்தரவு கொடுத்த? அட சொல்றா, மானம் கட்டவனே மரியாதை சொல்றா. என்ன தொந்தரவு கொடுத்த?
உடம்புல அணைஞ்சி எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால இருந்துக்கிட்டேன் இருந்துக்கிட்டேன்.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சா?
ஆமாம்
சரி சரி, அடுத்த முன்னாடி உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரி, பரவாயில்ல, நடந்து நடந்து போச்சு. உனக்கு சாராயத்தை தரேன், இந்த புள்ள விட்டு போயிடுறியா?
ஆ போயிடுறேன்.
இல்லை வேற யாரும் இந்த பிள்ளைமே இருக்காங்களா?
இல்லை இல்லை.
அந்த பிள்ளைக்கு இந்த முதல்ல ஒரு பிள்ளை வந்து பேசினாலும் அவளுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
அவன் வயசுக்கு வரும்போது என்னை பிடிச்சி வந்தேன் வந்தேன்.
அவளுக்கு வயசு போகும்போது அவளை பிடிச்சியா?
ஆமாம் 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 ஆமாம்.
அருமை அருமை அருமை, அப்படித்தான் இருக்கணும். அவள் வயசுக்கு போது அவளை பிடிக்க, இவ வயசுக்கு போல பிடிக்க, பரவாயில்ல. சரி, நீங்க இத்தனை வந்து குடும்பம்.
கம்மாயில் இருந்தா, கம்மாயில் இருந்தா, கம்மாயில் இது இருந்தா, ஒருத்தர் இருந்தா தனியாக கம்மாயில் தான் வயசுக்கு வந்தது.
சரி இருக்கு. ஆ, எது பண்ணிக்கிட்டு இருந்தா?
அவங்க அத்தை வீட்டில், அவங்க அத்தை வீட்டில் தான் வந்தது.
ஆ, இவளா அவளா?
அவ இவ இவ வந்தா.
அவ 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 எப்படி வந்தா?
இவ அவ
இந்த உனக்கு முன்னாடி ஒருத்தி போனாள், உடம்புல நிற்கிறாளே,
அவ தான் வந்தது, அவ தான் வந்தது.
அப்ப இவ?
இவ எங்கள் ஊருக்கு போனா.
ஓ சரி ரைட், சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ம் போனா 1 மணிக்கு போனா.
சரி, 1 மணிக்கு போட்டு அந்த விஷயம்லாம் வேண்டாம்.
நான் ஆமாம். ம் ஆ போயிடுறேன்.
உனக்கு கோட்டை கொடுத்தா அந்த பிள்ளைய விட்டு போயிடணும். எங்கே போவியா?
ம் போகிறேன். ம் நான் போயிடுறேன்.
எங்கே போவியா? அதான் எங்கே போகணும்னு கேட்டேன்.
நான் விடையாருக்கு போயிடுறேன்.
இடையாரில் போய் சுடுகாட்டுக்கு போயா, ஊரணிக்கு போயா, இல்லை இந்த பிள்ளை வீட்டுக்கு போவியா?
நான் யார் வீட்டுக்கும் போக மாட்டேன்.
எங்கே போவ?
நான் வீட்டுக்கு போயிடுறேன்.
எந்த வீட்டுக்கு?
எங்கள் வீட்டுக்கு போயிடுறேன்.
உங்கள் வீடு எது?
எங்கள் வீட்டுக்கு போய் இடையாருக்கு போயிடுறேன் நான்.
இடையார். நீ சாமியா மாறினா தான் உங்கள் வீட்டுக்கு போக முடியும். நீ சுடுகாட்டுக்கு தான் போகணும். எங்கே போனால்? சுடுகாட்டுக்கு தான் போகணும். சரியா?
ம் ம் நான் பிராந்தனி.
எந்த ஊரா உனக்கு? பிராந்தனைக்கு போயிடுறியா?
ம்.
இடையாருக்கு போறியா, பிராந்தனைக்கு போயிடுறியா?
பிராந்தனிக்கு போயிடுவேன்.
சரி, மானம் கட்டவனே கோட்டை குடிச்சு நீ போயிடுவ.
போயிடுவேன்.
திரும்ப வந்தால் எந்த உடம்புல உன்னை என்ன பண்ணுறது?
திரும்ப வரமாட்டேன்.
வந்தால் என்ன பண்ணுறது?
வரமாட்டேன்.
வந்தால் என்ன பண்ணுறது? அதை மட்டும் சொல்லு.
வரந்தா என்னை கொல்லு.
ஏற்கனவே செத்துப்படி திரும்ப எப்படி கொள்றது? உன் ஆவியே பாட்டில் அடைச்சிக்குவேன். சரியா?
ம்
பௌர்ணமி நைட்டு உனக்கு கோட்டு தர்றேன்.
ம் ம்
சரியா? வாங்கி குடிச்சிட்டு உன் குழந்தையால பொண்டாட்டியா உன் கூட இன்னொருத்தர் வந்திருக்கால அவளே கூட்டிட்டு நேராக ஊரணிக்கு போயிருங்க. அடுத்து யாரையும் பாருங்க.
ம்
இது மாதிரி எத்தனை குடும்பத்தை கெடுத்திருக்கிய? எப்பா எத்தனை குடும்பத்தை கெடுத்த?
ம். யார் குடும்பத்தையும் கெடுக்கலை.
இதான் பஸ் குடும்பம் கெடுத்திருக்கேன்.
இதான் ஃபஸ்ட்டு குடும்பம் கெடுத்துருக்கு.
அடுத்த குடும்பத்தை கெடுக்க நீங்கள் ரெடியாகுங்க. சரியா?
ம்
சரி, நான் கூப்பிடும்போது பௌர்ணமிக்கு வந்தால் அது வரைக்கும் இந்த பிள்ளைய தொந்தரவு பண்ணக்கூடாது. சரியா?
ம் ம்.
தொந்தரவு பண்ண என் கதை தெரியுமில்ல?
தெரியும்.
என்னைய பிடிச்சிருக்கா உனக்கு?
பிடிக்கல.
பிடிக்கல. ஏன் பிடிக்கல சொல்லு?
ம் ம்.
என்ன விளக்குறதுனால பிடிக்கல.
விளக்குறீங்க.
பரவாயில்ல, இருந்து போது இந்த பிள்ளை நல்லா இருந்துட்டு போனா. சரி, கொண்டா. கூப்பிடும்போது பௌர்ணமி அன்னைக்கு வந்து நல்லா ஆடி பாடி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு சரக்கெல்லாம் அடித்து சந்தோஷமா போய்க்கலாம். சரியா? அது வரைக்கும் பிள்ளை தொந்தரவு பண்ணக்கூடாது. சரி.